நன்மலர் தூவி நவைச்சினம் கூரமின்றிப் புன்மையிருள் போமுன் புகழ்கார்த்திகேயா நின் பொன்மதில் சூழ்கோவில் போந்தல கிட்டெமது ஜென்ம மறமெழுகிச் செம்மணார் கோலமிட்டு முன்கலங்கள் தேய்த்து முகை கொய்து மாலைகட்டி மின்விளக் கேற்றி சிம்மேந்திர மத்திமத்தை வன்மையாய்ப் பாடி வழிவழி தொண்டாற்றி அன்பர் பொன்மனைவி யாராவோம் போற்றேலோர் எம்பாவாய். குற்றம், கோபம், பொறாமை முதலியன இன்றி பொழுது புலருமுன் பொன்மதில் சூழ்ந்த உம்முடைய கோயிலைக் கூட்டி மெழுகி செம்மண் சூழ கோலமிட்டு பாத்திரம் தேய்த்து பூ கொய்து மாலை கட்டி சிம்மேந்திர மத்திம ராகத்தில் கம்பீரமாக இனிமையாய் பாடி உன் அடி பணியும் மெய்யன்பர்க்கே மனைவியராகி பிரகாசிக்கும் விளக்கேற்றி கார்த்திகேயரே உமது திருவடியில் மலரிட்டு அருள் பெற பூசை செய்வோம் வழி வழியாக. திருமுருகன் எம்பாவை பாடல் 23.